1976 செப்டம்பர் 16 ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட தந்தை துரைராஜுக்கும் கேரளாவின் கண்ணூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட தாய் ராஜமல்லிகாவுக்கும் சென்னையில் பிறந்தவர் மீனாட்சி சுந்தரேஸ்வர் என்னும் மீனா. 1982ல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த நெஞ்சங்கள் என்ற திரைப்படத்தில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகிறார். தொடர்ந்து கிட்டத்தட்ட 45 திரைப்படங்கள் குழந்தை நட்சத்திரமாகவே நடித்திருக்கிறார். படப்பிடிப்பு வேலைகள் காரணமாக பள்ளி படிப்பை தொடர முடியவில்லை. 8ஆம் வகுப்புடன் முடித்துக் கொள்கிறார். அவர் பள்ளியை விட்டாரே ஒழிய படிப்பை விடவில்லை. தனியார் கோச்சிங் மூலம் படித்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வரலாற்று பிரிவில் பட்டம் பெற்றார். ஒரு பரதநாட்டிய தாரகை. தமிழ், ஆங்கிலம், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் என 6 மொழிகளில் சரளமாக பேசக்கூடியவர். தென்னிந்திய சினிமாவில் எத்தனையோ நடிகைகள் வந்திருக்கலாம், போயிருக்கலாம். ஆனால் தனது வசீகரமான கண்களாலும் இயல்பான நடிப்பினாலும் 40 வருடங்களுக்கு மேலாக ரசிகர்கள் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விட்டார்.